உலகத்தின் எந்த கோடியில் தமிழன் இருந்தாலும் நமக்காக என்றும் இவன் இருப்பான், நம்மை காப்பான் என்ற ஒரு நம்பிக்கை கந்தன் இவன். தமிழைப் போல் என்றென்றும் இளமை குறையாமல் இருக்கும் குமரன் இவன். இவனின் பெயரை கேட்டாலே நம் உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை பரவ செய்யும் சேயோன் இவன். இவனால் தமிழழகா அல்லது தமிழால் இவன் அழகா என்று கேள்வி கேட்க வைக்கும் கடம்பன் இவன். எந்த தெய்வத்திற்கும் இல்லாத தனிநிலை ஆயுதமான வேல் கொண்டவன் இவன். இவன் வேறு அல்ல, நம் தமிழ் வேறல்ல. தமிழினத்தின் வேலன் அவன்தான் நம் முருகன். விடுங்கள். தமிழ் எழுத்தில் இருக்கும் ஒரு சிறப்பு எழுத்துதான் நம் ஆயுத எழுத்து. மூன்று புள்ளிகளை கொண்ட இந்த எழுத்தை கோடுகளை வைத்து இணைத்து பார்த்தால் நம் முருகனின் ஆயுதமான வேல் கிடைக்கும். நம் ஆயுத எழுத்தே அவனுடைய ஆயுதம். அது மட்டுமல்ல, முருகு கூட்டு அன், அதுதான் முருகன். முருகு என்றால் அழகு. முருகு என்ற சொல்லும் மூன்றெழுத்து, தமிழ் என்ற சொல்லும் மூன்றெழுத்து. வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று வகை நம் தமிழ் மொழியில் உண்டு. சொல்ல போனால் தமிழ் என்ற சொல்லில் தா வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். அதுபோலவே முருகு என்ற சொல்லிலும் மூ மெல்லினம், ரு இடையினம், கு வல்லினம். தமிழே முருகனாகவும் முருகனே தமிழாகவும் பிரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். தமிழகத்தில் வேறு எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கு இருக்கிறது. அதுதான் முருகனை தமிழ் கடவுள் என்று அழைப்பது. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. தமிழர்கள் ஆதி காலத்தில் இயற்கையை தங்கள் கடவுளாக வணங்கி வந்தார்கள். பிறகு அதில் இருந்து மேம்பட்டு தங்களை காத்த மக்களையே இறைவனாக வழிபடத் தொடங்கினார்கள். நம்முடைய ஐந்திணையிலும் இவ்வாறான தெய்வங்கள் இருக்கின்றன. அதில் குறிஞ்சியின் தெய்வம்தான் நம் முருகன். நம் முன்னோர்களின் ஆதி வழிபாடு பெண் தெய்வ வழிபாடு. அந்த பெண் தெய்வம் காட்டிய வழியில் அவள் தந்த ஆயுதத்தை தாங்கி பல வீர தீர செயல்களை செய்தவன் தான் நம் முருகன். அவனே சேயோன். பெண் தெய்வ வழிபாட்டுக்கு அடுத்த நிலையில் மனித சமுதாயம் கண்டறிந்த வழிபாடுதான் நம் முருக வழிபாடு. தமிழ் கடவுள் என்று போற்றப்படும் முருகனின் வடிவத்தை ஆராய்ந்தால் குறிஞ்சி நில மக்களின் கருப்பொருளையும் அவர்களின் வாழ்வியலையும் அறிந்து கொள்ளலாம். அக்கால குறிஞ்சி நில மக்களின் பல வாழ்வியல் கூறுகள் வெளிப்படும். முருகனின் கையில் இருக்கும் அந்த வேல் குறிஞ்சி நிலத்தின் வேட்டு ஆயுதம். அவனுடைய பறவை மயில், அது குறிஞ்சி நில பறவை. அதே போல் அங்கிருந்த மக்கள் மலை சரிவுகளில் தலையில் பாரத்தை வைத்து தூக்கி செல்ல முடியாது. அதனால் தோள்களில் மூங்கில் குச்சியில் இரண்டு முனைகளில் பாரத்தை கட்டி தூக்கி செல்வார்கள். அதுதான் காவடியின் வடிவமானது. முருகன் குறிஞ்சி நிலத்தின் ஆதிக்குடி தலைவனாகவும் திணை கடவுளாகவும் இருந்ததினால் குறிஞ்சி நிலத்திற்கு தொடர்புடைய வேல், மயில், காவடி என அனைத்தும் அவனது அடையாளமாக மாறிப்போனது. எவையெல்லாம் எந்த திணையின் கருப்பொருளோ அவையெல்லாம் அந்த நிலத்தலைவனுக்கு அடையாளமாக ஆகி வரும். அதுதான் தமிழ் திணை விளக்கம். அதுதான் முருகனின் அடையாளமாகவும் மாறிப்போயின.
ஆதியில் முருகன் குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக இருந்து தன் மக்களை காத்திருக்கிறான், அவர்களை வழிநடத்திருக்கிறான், வேட்டைக்கு சென்று அவர்களது பசியை போக்கியிருக்கிறான். மக்களை காக்கும் போது அல்லது வேட்டையின் பொழுது அவன் வீர மரணம் அடைந்திருக்க வேண்டும். வீர மரணம் அடைந்தவர்களுக்கு தமிழக மக்கள் நடுகல் எடுத்து வழிபடுவார்கள். அதுபோலவே முருகனுக்கும் நடுகல் எடுத்து வழிபட்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகு முருகன் முன்னோர்களைப் போலவே தெய்வமாக வழிபடப்பட்டான். இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும். தமிழ் நிலத்தில் பழங்காலத்தில் நடுகல் வணக்கம் தவிர வேறு கடவுள் வழிபாடு எதுவும் இல்லை என்பதுதான் மாங்குடி கிழாரின் கருத்து. அடலருந்துப்பின் என தொடங்கும் புறநானூற்று பாடலில் தெளிவாக அவர் கூறுகிறார். மனம் பொருந்தாத பகைவரின் முன்னே நின்று அவர் படையெடுப்பை தடுத்து ஒளிரும் உயர்ந்த கொம்புகளுடைய யானைகளை கொன்று தாமும் விழுபுண்பட்டு இறந்தவர்களின் நடுக்கல்லை தவிர நெல்லை தூவி வழிபடுவதற்கேற்ற கடவுள்கள் வேறு எதுவும் இல்லை என்பதுதான் அவருடைய கூற்று. நடுக்கல் வழிபாடுதான் தமிழரின் ஆதி வழிபாட்டு முறை. அதன் வழியில்தான் முருகனையும் அவர்கள் தங்கள் முன்னோராக வழிபட்டனர். அவனே குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனாகவும் பிறகு தெய்வமாகவும் ஆனான்.